ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கத்திரிக்காயில் எப்படி சிம்பிளாக ஒரு பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கத்திரிக்காயும் ஒரு 2 பெரிய பழுத்த தக்காளியும் எடுத்துருக்குங்க. ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் இருக்கும். இப்போ இதை கத்திரிக்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வேகிறது கரெக்டாக இருக்கும். ஒரே ஈவனாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கருக்காமல் இருக்கும் நம்ம செய்கிற வரைக்கும், இல்லாட்டி கருத்துரும். இப்போ தக்காளி அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக இல்லை, ஓரளவுக்கு வந்து வேகிற அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா வேகிறது லேட் ஆகும். இப்போ ரெண்டுத்தையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம வந்து தண்ணிலாம் விட போகிறது இல்லைங்க, அதனால் உங்களுக்கு வேணுங்கிற எனக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு வெடிச்சதுமே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு. நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். எண்ணெய் மட்டும்தான் இருக்குது இதில், தண்ணியெல்லாம் ஊற்றலை. அதனால் வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஓரளவுக்கு வந்து தணல் வந்து கம்மியாக வச்சுட்டு அப்பப்போ திறந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இதே மாதிரி வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே சேர்ந்து அழகாக வந்து வறுத்து வந்துடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ சிம்மிலே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் இந்த ருசி வந்து. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் பார்த்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.